SBOவில் இப்போ டீம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் வந்து 24 ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதுக்கப்புறமும் உங்களால் வந்து மறுபடியும் எப்போவுமே டீம் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் யாராச்சும் உங்களுக்கு டீமுக்கு சேஞ்ச் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இன்றைக்கே போயிட்டு உங்கள் டீம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கங்க. அது எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு பார்ப்போம். வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடி லாகின் பண்ணிடுங்க. ஐடி லாகின் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீம் செலெக்ஷன் ஒரு ஆப்ஷன். இந்த டீம் செலெக்ஷன் ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முதல் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் sales team, promotion team, refund. இப்போ நீங்கள் வந்து சேல்ஸ் டீமிலிருந்து ப்ரொமோஷன் டீமுக்கு வரதுனால வந்துக்கலாம், இல்லை ப்ரொமோஷன் டீமிலிருந்து சேல்ஸ் டீமுக்கு போகிறதுனாலும் போய்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு ரீஃபண்ட் தான் வேணும் அப்படின்னாலும் இந்த மூணாவது ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் வந்து ரீஃபண்ட் கூட வாங்கிக்கலாம். SBOவில் கொடுக்குற லாஸ்ட்டு சான்ஸ் இதுதான். டீம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து இதுதான் உங்களுடைய லாஸ்ட்டு சான்ஸாக இருக்கும். நீங்கள் இதிலிருந்து வந்து எந்த டீமுக்கு வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து எப்போவுமே டீம் சேஞ்ச் பண்ண முடியாது. யாராச்சும் இது அவசரத்தில் ஏதாச்சும் டீமுக்கு இது மாற்றி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு உங்களுடைய டீம் வந்து கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி நீங்கள் SBOவில் வந்து ரன் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து டீம் செலெக்ஷன் பண்ணுறதுக்கான டீம் மாற்றுறதுக்கான எந்த ஒரு ஆப்ஷனுமே தரமாட்டாங்க. அதனால் எல்லாருமே உங்களுக்கு SBOவில் கன்டினியூ பண்ண நினைக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் எந்த டீமில் இருக்கிறீங்க, இப்போ இருக்கிற டீம் ஓகே அப்படின்னா நீங்கள் எதுவும் செலெக்ஷன் பண்ண தேவையில்லை. இல்லை நான் ப்ரொமோஷன் டீம்லேருந்து சேல்ஸ் டீமுக்கு போகிறேன், இல்லை சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷன் டீமுக்கு வரேன், இல்லை எனக்கு இந்த ரெண்டுமே வேண்டாம் நான் ரீஃபண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த மூணாவது ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட்னா ரீஃபண்டுக்கான எலிஜிபிள் உங்களுக்கு வந்து ஆகி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வர ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்கள் ப்ரொமோஷன் டீமுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் டீம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதான் SBOவில் கொடுக்குற கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டு எல்லாமே உங்கள் டீமை சேஞ்ச் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோகளுக்கும் ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.